வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. திருமணம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அந்த திருமணத்தோட வகைகளை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாங்க. பைசாசம், ஒரு பெண்ணை அவள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுதோ அல்லது சரியான மனநிலையில் இல்லாமல் இருக்கும் பொழுதோ பலவந்தமாக விவா விவாகம் செய்து கொள்வது அல்லது அவளை கர்ப்பவதியாக்கிய பின் ஒப்புக்காக திருமணம் செல்வது பைசாசம் எனப்படும். ராட்சசம், ஒரு பெண்ணை பலவந்தமாக அவருடைய சம்மந்தம் இல்லாமலும் அவருடைய உறவினர்கள் சம்மந்தம் இல்லாமலும் தூக்கி வந்து திருமணம் செய்து கொள்வதும் ராட்சசம் எனப்படும். இதிலேயே ஹரணா என்று ஒரு வகை இருக்கிறது. இதில் பெண்ணுடைய சம்மதம் இருக்கும், ஆனால் அவருடைய உறவினர்கள் சம்மதம் இருக்காது. இந்த முறைக்கு ஒரு சான்றுதான் மகாபாரதத்தில் ருக்மணியை கிருஷ்ணர் திருமணம் செய்து கொள்வது. காந்தர்வம், தற்காலத்தில் இதை காதல் திருமணம் என்று சொல்கிறோம். ஒரு வயது வந்த ஆணும் பெண்ணும் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் ஈர்க்கப்பட்டு தங்களுடைய முழு சம்மதத்தின் பேரில் யாருடைய சம்மதமும் இன்றி முறையான சடங்குகள் எதுவும் செய்யாமல் திருமணம் செய்வது காந்தர்வம் எனப்படும். பிரஜாபத்தியம், ஒருவர் தான் பிரம்மலோகத்தை அடைவதற்காக தகுதியுள்ள ஒரு வரனை தேர்ந்தெடுத்து அந்த வரனுக்கு ஒரு கன்னி பெண்ணை கன்னிதா தானம் செய்து கொடுப்பது பிரஜாபத்தியம் எனப்படும். சுயமரம், ஒரு பெண் திருமண மண்டபத்தில் கூடியிருக்கும் திருமணத்திற்கு தகுதியுள்ள தனக்கு விருப்பமான ஒருவரை தேர்ந்தெடுப்பது அல்லது மணந்து கொள்வது சுயம்வரம் ஆகும். ஆர்ஷம், இந்த முறையில் பெண்ணின் தகப்பனார் ஒரு ஆணுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுத்து ஒன்று அல்லது இரண்டு பசுக்களையும் கொடுப்பது ஆர்ஷ விவாகம் எனப்படும். தெய்வம், ஒரு யாகம் நடக்கும் பொழுது அந்த யாகத்தில் கலந்து கொள்ளும் அல்லது யாகத்தை நடத்துபவரின் தகுதியான ஒருவருக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுப்பது தெய்வ விவாகம் எனப்படும். பிரம்மம், இது கன்னியாதானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த முறையில் மணமகளின் தகப்பனார் மணமகனை அவனுடைய படிப்பு, குணம், தகுதி இவற்றின் அடிப்படையில் தன் மகளை சாஸ்திர சம்பிரதாயங்களின்படி எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் திருமணம் செய்து கொடுப்பது பிரம்மம் என்ப என்று அழைக்கப்படும். ஒரு கல்யாணத்தில் பார்த்தீங்களா எத்தனை விஷயம் இருக்குது. அப்படியே எல்லாம் ஒரு திருமணத்தை பெண் பார்த்து மாப்பிள்ளையை பார்த்து விசாரித்து எல்லாம் செஞ்சால் கூட தசவித பொருத்தங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது பத்து வகையான பொருத்தங்கள் நடைமுறையில் இப்போ இருக்குது. ஆனால் இதெல்லாம் பத்தாது, கிரக பொருத்தம் பார்க்கணும். தசவித பொருத்தம் என்ன அப்படின்னா தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம். மகேந்திரம்னா குழந்தை சந்ததி விருத்தி. ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரச்சு பொருத்தம், வேதை பொருத்தம். ஸோ இத்தனை பொருத்தங்களை பார்க்கணுங்க. இதையெல்லாம் பார்த்துட்டா வந்து இது வந்து கோயிலுக்கு வந்து போகிறதுக்கு கேட் ஓப்பன் பண்ணுற மாதிரி. அப்புறம் க்யூவில் நின்று கருவறையை பார்க்கணும்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கிரக பொருத்தம் பார்ப்பாங்க. என்ன கிரக பொருத்தம்னா என்ன? ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், பிரம்மஹத்தி தோஷம், நாகதோஷம், இந்த மாதிரி ஒவ்வொரு தோஷங்களாக பார்த்து ஒருத்தருக்கு எது பலம் இல்லையோ மற்றவங்களுக்கு எது பலமாக இருக்கணும். ரெண்டு பேருக்குமே அது வீக்காக இருந்ததுன்னா குடும்ப வாழ்க்கை சரி வராது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். சிர இன்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் போல். லக்னம் ஒருத்தருக்கு பலவீனமாக இருந்தால் இன்னொருத்தருக்கு பலமாக இருக்கணும். வருமானம் வரக்கூடிய ஸ்தானம் ஒருத்தருக்கு பலவீனமாக இருந்தால் ஒருத்தருக்கு பலமாக இருக்கணும். ரெண்டு பேருக்கு பலமாக இருந்தால் நல்லது. அதேமாதிரி தொழில், லாபஸ்தானம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பார்க்கணும். ஒரு பெண்ணோட ஜாதகத்தை பார்க்குறப்போ ஆணினுடைய அந்த பத்தாம் பாவம் பலமாக இருக்கான்னு பார்க்கணும். ஒரு ஆணோட ஜாதகத்தை பார்க்குறப்ப ஒன்பதாம் பாவம் பலமாக இருக்கான்னு பார்க்கணும். பாக்கியஸ்தானம் பலமாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு திருமணத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னு நினச்சின்னா டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து.